ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது உங்களது குலதெய்வம் இருக்கும் அல்லவா, உங்களது குலதெய்வத்திற்கு நீங்கள் மாதம் ஒரு முறையோ வருடம் ஒரு முறையோ எப்பொழுது சென்றாலும் இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் கட்டாயம் வாங்கி கொண்டு செல்ல வேண்டுமாங்க. இந்த இரண்டு பொருட்களை வைத்து உங்களது குலதெய்வத்திற்கு நீங்கள் அபிஷேகம் செய்ய சொன்னீர்கள் என்றால் மிகவும் ஒரு உங்களது வாழ்க்கையில் பிரகாசமும் அது மட்டுமல்லாமல் குலதெய்வமே உங்களது பிரச்சனைகளையும் நீங்கள் இதுவரை செய்த பாவங்களும் கழிந்து விடுமாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு என்னால் போக முடியாது, ஆனால் நீங்கள் மாதம் ஒரு முறை இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய சொல்கிறீர்களே, என்னால் எப்படி செய்ய முடியும் என்பது போல கேட்டீர்கள் என்றால் உங்களது வீட்டிலும் நீங்கள் இந்த ஒரு செயலை செய்யலாமாங்க. இதற்கு உங்களது குலதெய்வத்தின் புகைப்படம் மட்டுமே இருந்தால் மிகவும் நல்லதாங்க. உங்களது குலதெய்வத்தின் புகைப்படத்தை உங்களது பூஜை அறையில் வைத்துக்கொண்டு இந்த இரண்டு பொருட்கள் மூலம் நீங்கள் மாதம் ஒரு முறையாவது இந்த ஒரு செயலை செய்து வர வேண்டுமாங்க. அதாவது 15 நாட்களுக்கு ஒரு முறை இந்த ஒரு செயலும், வெள்ளிக்கிழமையில் இதை நீங்கள் செய்தால் மிகவும் நல்லதாங்க. 2 வெள்ளிக்கிழமைக்கு ஒரு முறை இந்த ஒரு பொருளாலும், அடுத்த 2 வெள்ளிக்கிழமை இருக்கும் அல்லவா, அந்த 2 வெள்ளிக்கிழமையில் மற்றொரு பொருளாலும் நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டுமா குலதெய்வத்திற்கு. இதை போன்று உங்களது வீட்டில் செய்தாலும் சரி, அல்லது வருடத்திற்கு ஒரு முறை நீங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு போறவராக இருந்தாலும் சரி, அங்கு சென்றும் நீங்கள் இந்த இரண்டு பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்துவிட்டு குலதெய்வத்திற்கு இதை போன்று நீங்கள் செய்து வந்தால் மிகவும் நல்லதாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். நமது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பத்தான் பெரியவா பற்றிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதாவது உங்களது வீட்டில் குலதெய்வம் படத்தை முதலில் வைத்துக் கொள்ளுங்கள். வைத்துவிட்டு குலதெய்வம் படத்திற்கு காமாட்சி விளக்கோ அகல் விளக்கோ ஏற்றிவிட்டு உங்களது வீட்டு பூஜை அறையிலும் நீங்கள் விளக்கை ஏற்றிக் கொள்ளுங்கள். ஏற்றிவிட்டு நீங்கள் கடையில் சென்று வாங்கி வர வேண்டிய இரண்டு பொருட்கள் என்னென்னவென்றால், முதல் பொருளானது தாமரை பூ என்று கூறுவா, அந்த தாமரை பூவை வைத்து நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு செல்லும் பொழுது அந்த தாமரை பூவை கொடுத்து நீங்கள் வந்து அபிஷேகம் செய்ய சொல்வதால் உங்களது வாழ்க்கையில் மங்களகரமான காரியங்களும் அது மட்டுமல்லாமல் அதிர்ஷ்டங்களும் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். இந்த தாமரை பூவை வைத்து உங்கள் வீட்டிலும் நீங்கள், அதாவது குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாது என்று கூறுபவர்கள் உங்களது வீட்டு புகைப்படத்திற்கு முன்பு, குலதெய்வம் புகைப்படத்திற்கு முன்பு இந்த ஒரு தாமரை இருக்கிறது அல்லவா, அந்த தாமரை பூவை வைத்து நீங்கள் வந்து வழிபட வேண்டுமாம், அபிஷேகம் செய்ய வேண்டுமா. இப்படி செய்தாலும் உங்களுக்கு வந்து மங்களகரமான காரியங்கள் நிகழுமாம். அடுத்ததாக இரண்டாவது பொருளாக பெரியவா அவர்கள் கூறிய ஒரு பொருள் என்னவென்றால், அதாவது குங்குமப்பூ தாங்க. இந்த குங்குமப்பூ இருக்கிறது அல்லவா, அதையும் நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்வதற்கு இதை வாங்கி கொடுத்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பரிபூர்ணமாக தீர்ந்து விடுமா, செய்த பாவங்களும் நீங்கி விடுமாங்க. உங்களது வீட்டிலும் நீங்கள் குலதெய்வம் படத்திற்கு முன்பும் இந்த குங்குமப்பூவை வைத்து நீங்கள் வழிபட்டு வரலாமா. முடிந்தவரை மாதத்திற்கு ஒரு முறையாவது இந்த இரண்டில் ஏதாவது ஒரு பொருளை வைத்தாவது நீங்கள் செய்து வாருங்கள். அல்லது 2 வாரத்திற்கு தாமரை பூவும், அடுத்த 2 வாரத்திற்கு நீங்கள் குங்குமம் பூ, இதை போலும் செய்து வந்தாலும் மிகவும் நல்லதுங்க. குலதெய்வத்திற்கு இந்த இரண்டு பொருள்களால் நீங்கள் அபிஷேகம் செய்வதனால் உங்களது வாழ்க்கை சிறப்பானதாக அமைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது என்று பெரியவா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். மறக்காமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்து வாருங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் உங்கள் தெரிந்த நபரையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். உங்களுக்கு இதை போன்ற பெரியவா கூறிய அனைத்து விதமான செய்திகளும் அவரை பற்றிய மகிமைகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.